ஹாய்ங்க, welcome to my சேனலுங்க. நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய தீபாவளி வந்து பண்டு சீட்டு முடிஞ்சிருச்சுங்க. நான் போய் நகையை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எனக்கு என்ன நகை கொடுத்தாங்க, நான் என்னென்ன பொருள் கொடுத்தாங்க, அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்த நகை சீட்டு போடுறப்ப பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் செமையாக திட்டினாரு, அங்கெல்லாம் நகை சீட்டு போடாத, ஏன்னா அது ஒரு சின்ன கடை தாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான கொல் ஜுவல்லரி ஷாப்பில் தாங்க ஒர்க் பண்ணுறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வாங்கினா தான் எல்லாமே கேடிஎம் சொல்லுவார். மற்றவங்க சின்ன சின்ன இந்த நகை கடையில் வாங்கினா நான் கேடிஎம் சொல்லுவார். அப்போ ஏன்னா இப்போ அவராலையும் பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு கட்டுற அளவுக்கு அவராலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்கம் சோர்ஸ் இல்லை அவர்கிட்ட. சரி, ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம சேர்ப்போம் சொல்லி தான் நான் இங்கே வந்து அந்த ஸ்கீமே போட்டாங்க. ஒரு கிராம்னா கூட இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு கிராம் இந்த காயினை வந்து நான் இன்றைக்கி காசு கொடுத்து வாங்க போனால் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஐ மீன் ஜிஎஸ்டி அந்த வேஸ்டேஜ்லாம் போட்டு பதி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸு, அந்த ஒரு இது மாதிரி ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி நான் வாங்க போனாலே எனக்கு ஒரு பதினா பதினஞ்சாயிரரூபா ஆகிடுங்க. சரி, இந்த ஸ்கீம்னால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு இந்த பட்டாசு பாக்ஸ் தாங்க கொடுத்தாங்க. பட்டாசு பாக்ஸ் வந்து செம பெருசுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெருசு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இதோட பெருசாக கொடுத்தாங்க. போன வருஷம் வாங்கின பட்டாசு பாக்ஸே அப்படியே மேலே தூங்குதுங்க. இதை எப்படி என் பையன் வெடிப்பானா என்னன்னு தெரில. ஆனால் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. எல்லாம் அந்த இந்த இதில் கொடுத்துருக்க வெடி எல்லாமே உள்ளே இருக்குது போல். நல்லா வெயிட்டாக இருந்தது. சில பாக்ஸ் பாக்ஸ் தான் பெருசாக இருக்கும், ஆனால் உள்ள பொருள் கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா தூக்குறப்ப நல்லா வெயிட்டாக தாங்க இருந்தது. கொடுத்தாலும் நல்லா ஒர்த்தாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டாவது என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இந்த சட் இந்த இது தாங்க தூக்குன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வந்து நம்ம இந்த மாதிரி மிளகாத்தூள் அந்த கோதுமைலாம் போட்டு வச்சுக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா மாவு தூக்கு மாதிரி கொடுத்தாங்க. இது ஆயிரம் ரூபாய்க்கு நல்லா கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இது இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி குடிக்கிற இது மாதிரி கொடுத்தாங்க, குடம் மாதிரி. எனக்கு அந்த குடம்லாம் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க. நானே தூக்கி மேலே தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து வாட்டர் ஃபில்டர் தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த குடம்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். சரி, இதை தூக்குனா நாளைக்கு நம்ம எதனா ஒரு யூஸ் பண்ணிக்கலாம் தான் இது வா வாங்கினேன். நல்லா பெருசுங்க இது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா காயின் தாங்க நான் வாங்கினேன். காயின் பார்த்தீங்கன்னா இந்த காயின் வந்து ஒரு கிராமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேடிஎம்னால உங்களுக்கு வந்து பார்வையாக தெரியுதுங்க. எப்போயுமே கேடிஎம் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், பார்வை கம்மியாக இருக்கும், திக்காக இருக்கும். நான் கேடிஎம் வந்து பார்வையாக இருக்கும், ஆனால் திக்னஸ் இருக்காது. அதுதான் ஒன்று. இது வந்து ஒரு கிராம் தாங்க இந்த காயினு. இந்த காயினுக்கு போக எக்ஸ்ட்ரா கையில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுத்தேன். ஏன்னா இந்த காயின் வந்து கொஞ்சம் மில்லிகிராம் அதிகம், கொஞ்சம் அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. நல்லபடியாக எப்படியோ கட்டி முடிச்சாச்சுங்க. கட்டுறப்ப போடுறப்ப பார்த்தீங்கன்னா எப்படி கட்டி முடிப்போம்னு நினச்சி தான் போட்டேன். எப்படியோ கட்டி முடித்து பொருள் வாங்கிட்டே வந்தாச்சு வீட்டுக்கு. இதுக்கப்புறம் நான் போட போகிறது இல்லைங்க இந்த கார்டு. அந்த அண்ணா என்னை போடு போடு சொல்லிகிட்டு இருந்தார். அவர் சொல்லிடுறாரு ஈஸியாக போடு, நம்ம கட்டணும் இல்லைங்க மாதம் மாதம் இருக்கிற. எங்கள் வீட்டில் செம்ம பார்த்தீங்கன்னா டைட், செம்ம டைட்டாக போயிட்டுருக்கு எங்களுக்கே. இன்றைக்கி பொழுது எப்படி போகும், நாளைக்கு பொழுது எப்படி போகும்னு போயிட்டுருக்கு. சரி, போட்டது நிறைய பேர் போய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
நீங்களும் இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தாங்க நம்ம சேர்க்க முடியும். என் பொண்ணுக்கான ஃபஸ்ட்டு சேவிங்கே இந்த காயின் தாங்க. அது என் நான் வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சு வாங்குறது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு தான் சொல்லலாம். என் பொண்ணு பிறந்தா ஆல்மோஸ்ட் ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் என் பொண்ணுக்குன்னு தங்க நகை ஒன்றுமே எடுத்தது கிடையாது. இதுதான் என் பொண்ணுக்காக சேர்த்து வைக்கிறேன் ஃபஸ்ட்டு நகை நகை தாங்க. இதுக்கப்புறம் இந்த வருஷம் போட போகிறது கிடையாது. கொஞ்சம் நான் எதனா எனக்குன்னு ஒரு ஜாப்லாம் செட் பண்ணிட்டோன்னு போடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் போடுங்க, அந்த வாங்குங்க இந்த மாதிரி. ஏன்னா நம்ம அப்படியே நெட் கேஷ் கொடுத்து வாங்க கண்டிப்பாக முடியாதுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.